ஒரு காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தரம் சிங்கம் களைப்பாக தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த பக்கமாக போயிட்டு இருந்த எலி தெரியாமல் சிங்கத்தோட கால் மேலே ஏறிடுச்சு. அதனால் சிங்கத்துக்கு அதோட தூக்கம் கலைஞ்சிருச்சு. சிங்கம் உடனே கோபமாக எழுந்து எலியை பார்த்து கர்ஜிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிங்கத்தோட கர்ஜனையை பார்த்த எலி நடுநடுங்கி போயிருச்சு. உடனே எலி பயந்துட்டே சிங்கத்தை பார்த்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு எப்பயாச்சும் தேவைப்படும் போது நான் உதவியாக இருப்பேன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட சிங்கம் சிரிச்சுட்டே, சரி நீ இன்னைக்கு பொழைச்சி போ அப்படின்னு விட்டுருச்சு. உடனே எலி அந்த இடத்த விட்டு தப்பிச்சோம் பொழைச்சோம்னு தலை தெறிக்க ஓடிருச்சு. ஒரு நாள் அந்த சிங்கம் காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போச்சு. அப்போது தெரியாமல் அந்த சிங்கம் அங்கே இருந்த வலையில் மாட்டிக்கிச்சு. சிங்கம் வெளியே வர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அதனால் வெளியவே வர முடியல. கோபமான சிங்கம் கர்ஜிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கமாக போயிட்டு இருந்த எலிக்கு சிங்கத்தோட கர்ஜனை கேட்டுச்சு. உடனே எலிக்கு சிங்கம் ஏதோ பிரச்சனையில் இருக்குன்னு தோணுச்சு. எலி வேகமாக கர்ஜனை கேட்ட திசையை நோக்கி ஓடுச்சு. அங்கே போய் பார்த்தா சிங்கம் வலையில் மாட்டி இருந்துச்சு. உடனே எலி வேகமாக வலையோட கயிறை கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு சிங்கம் வெளியே வர்ற அளவுக்கு ஒரு பெரிய ஓட்டையை போட்டுருச்சு. சிங்கமும் அந்த ஓட்டை வெளியாக வந்து தப்பிச்சிருச்சு. வெளியே வந்த சிங்கம் எலியை பார்த்து ரொம்ப நன்றின்னு சொல்லிச்சு. அப்போ இருந்து சிங்கமும் எலியும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க.